Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் ஸ்ரத்தை நேற்றைய தொடர்ச்சி. குருவை பற்றி தீர விசாரித்துத்தான் ஆச்சரியக்க வேண்டுமானாலும் ஏமாந்து போய் ஒரு போலியிடமே கூட போய் சேர்ந்திருக்கலாம். அப்படி இருந்தால் கூட ஸ்ரத்தை இழக்காமல் அவருக்கே சரணாகதி என்று பண்ணிவிட்டால் அவருக்கு ஞானம் வரவிட்டாலும் கூட அவர் மூலமாக சர்வாந்தர்யாமியான ஈஸ்வரன் இந்த சிஷ்யனுக்கு ஞானானுகிரகம் பண்ணி விடுவான். நேரே நாமே தெரிந்து கொள்வதில்தான் அது சத்தியம் என்ற திருடமான புத்தி. இப்படி நாமே தெரிந்து கொள்ளாமல் சாஸ்திரம் சொல்லி அதை ஆச்சாரியன் எடுத்து சொல்லி நம்பிக்கையின் மேலே நாம் எடுத்துக்கொள்வதில் அவ்வளவு திருட புக்தி இல்லாமல் இருப்பது என்றால் அது ஸ்ரத்தையே இல்லை. நம் புத்திக்கு சிற்றறிவுக்கு எட்டாததாலேயே இதுதான் நாமாக தெரிந்து கொள்ளக்கூடியதை விடவும் உசந்தது, சத்தியமானது. ஈஸ்வரனே சாஸ்திரக்காரர்களான ரிஷிகளுக்கு ரிவீல் செய்து அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கும் பெரிய சத்தியம் என்ற திருட நிச்சயம் நமக்கு வேண்டும். அப்பேற்பட்ட நம்பிக்கைக்குத்தான் ஸ்ரத்தை என்று பேர். வேதத்தில் உள்ள வார்த்தைகளுக்கு நன்றாக வேர் பிரித்து அர்த்தம் செய்வதாக நிருக்தம் என்று ஒரு சாஸ்திரம் இருக்கிறது. வேதத்தின் ஆறு அங்கங்களில் அது ஒன்று. அதை பண்ணியவர் யாஸ்கர். அவர் ஸ்ரத்தா என்பதற்கு அர்த்தம் பண்ணும்போது அது ஸ்ரத் என்ற ஒரு வேர் சொல்லும் தா என்று இன்னொரு வேர் சொல்லும் சேர்ந்து உண்டான வார்த்தை என்கிறார். தா என்றால் ஃபிக்ஸ் பண்ணுவது என்று அர்த்தம். ஸ்ரத் என்பது சத்தியத்தை குறிக்கும். ஆகையினால் ஸ்ரத்தா என்றாலே ஒன்றில் அதுதான் சத்தியம் என்று மனசை ஃபிக்ஸ் பண்ணுவது என்று அர்த்தமாகிறது. அதாவது திருட புத்தியோடு நம்புவது ஸ்ரத்தை. இப்படிப்பட்ட ஸ்ரத்தை நாம் மனசில் ஆழ்ந்து நினைக்க வேண்டிய கண்ணுக்கு தெரியாத தத்துவத்திடம் இருந்தால்தான் ஒருத்தன் சரியாக அம்மாதிரி நினைப்பான். இல்லாதவன் அப்படி நினைக்கவே முடியாது என்று சாந்தோக்கியத்தில் மந்திரம் இருக்கிறது. எப்போது ஸ்ரத்தை வைக்கிறானோ அப்போதே சரியாக நினைப்பது என்று பிரம்ம வித்யையை ஸ்ரத்தை உள்ளவர்களுக்கே உபதேசிக்க வேண்டும் என்று முண்டகோபனிஷத்தில் இருக்கிறது. யார் யார் அந்த வித்யைக்கு அதிகாரிகள் என்று அது பல யோக்யாதம்சங்களை சொல்லும்போது கிரியாவந்தர்களாக ஸ்ரோத்தியர்களாக பிரம்மத்திலேயே நிலை பெறும் தாபமுடையவர்களாக ஸ்ரத்தை உள்ளவர்களாக இருக்கிறவர்களே அதிகாரிகள் என்று சொல்கிறது.
பிரச்சனோபஷத்திலும் ஆத்மாவை தேடிக்கொண்டு போகிறவர்கள் தபசாலும் பிரம்மச்சரியத்தாலும் ஸ்ரத்தையாலும் வித்யையாலும் அதற்கு தகுதி பெற்றவர்களாகிறார் என்று இருக்கிறது. கீதையில் தெய்வ குணம் அசுர குணம் ஆகியவற்றை ஒரு அத்தியாயத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு முடிக்கிற இடத்தில் சாஸ்திர விதியை மீறி தன் இஷ்டப்படி பண்ணுகிறவனுக்கு சித்தியும் கிடையாது, சுகமும் கிடையாது, பரகதியும் கிடையாது. அதனால் அர்ஜுனா, சாஸ்திரத்தையே பிரமாணமாக வைத்துக்கொண்டு என்ன செய்யலாம் என்ன செய்யப்படாது என்று வழிவகுத்துக்கொள் என்கிறார். இப்படி சொன்னவர் அடுத்த அத்தியாய ஆரம்பத்திலேயே சாஸ்திர சம்பந்தமே இல்லாமல் கூட மனுஷனின் பிறவி குணமாக ஏதோ ஒரு தினுசான ஸ்ரத்தை இருக்க முடியும் என்று சொல்லி சாஸ்திர சம்பந்தமில்லாத அப்படிப்பட்ட ஸ்ரத்தையில் கூட ரஜஸ் தமஸ் என்ற கெட்ட தினுசுகள் மாத்திரமில்லாமல் சத்வமானதாகவும் ஒரு தினுசு இருக்கிறது என்கிறார். இதிலிருந்து ஸ்ரத்தைக்கு உள்ள தனியான இடமும் பெருமையும் தெரிகிறது. சாஸ்திரத்திலும் குரு வாக்கியத்திலும் தளராத ஸ்ரத்தையை ஆச்சாரியால் எங்கே பார்த்தாலும் வலியுறுத்தி கொண்டே போவார். சாதனா கிரமத்தில் சமாதி ஷட்க சம்பத் என்பதில் சமம், தமம், உபரதி, திதிக்ஷை, சமாதானம் என்ற ஐந்தோடு ஆறாவதாக இந்த ஸ்ரத்தையையும் ஆச்சாரியால் சேர்த்திருக்கிறார். ஆனால் ஐந்துக்கப்புறம் ஆறாவதாக இது என்றில்லாமல் முதல் நாளை பிரகதாரண்யகத்தில் சொல்லியுள்ள ஆர்டரை மாற்றாமல் சமம், தமம், உபரதி, திதிக்ஷை என்று அப்படியே வைத்துக்கொண்டு திதிக்ஷைக்கு அப்புறம் ஐந்தாவதாக ஸ்ரத்தையை வைத்து இதற்கப்புறம் சமாதானம் என்று முடித்திருக்கிறார். சமாதானம் என்பதற்குள்ள பல அர்த்தங்களில் ஒன்று சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணி உண்மையான விஷயத்தை ஸ்தாபிப்பது என்பதாகும். ஒரு மதத்தில் ஒரு கொள்கை சொன்னால் இதர மதஸ்தர் அதற்கு ஆக்ஷேபமாக வாதம் செய்வார். அதற்கு பேர் பூர்வபக்ஷம். அப்புறம் இந்த மதக்காரர் அந்த ஆக்ஷேபத்துக்கெல்லாம் பதில் சொல்லி சமாதானம் சொல்லி தன் கட்சியையே நிலைநாட்டுவார். அதற்கு பேர் சித்தாந்தம். இதர மதஸ்தரின் பூர்வ பக்ஷ வாதங்களை கேட்கும்போது இந்த மதத்தில் சித்தாந்தம் செய்ய போகிறவருடைய சிஷ்யர்களுக்கே இவர் கட்சி தப்புதானோ, பூர்வ பக்ஷி சொல்வதுதான் சரியோ என்று தோன்றக்கூடும். இதுவும் அவநம்பிக்கையில், அதாவது அஜ்ரத்தையில் சேர்ப்பதுதானே. அந்த அச்சிரத்தையை குரு சொல்லும் சமாதானம்தான் போக்குகிறது.
chraththai என்று ஒரு சாதனாங்கத்தை ஆச்சாரியால் சொல்லும் போதே அதில் அந்தர்கதமாக உட்கிடையாக அச்சிரத்தையும் வந்துவிடுகிறது. ஒரு விஷயத்தை சொல்லி இதை பற்றி சந்தேகப்படாதேல் என்று சொன்னால் உடனே அதுவரைக்கும் சந்தேகப்படாதவர்களுக்கும் கூட கொஞ்சம் யோசனை உண்டாகிவிடும். நம்பிக்கை என்பது அவநம்பிக்கையை தவிர்க்க முடியாத பிரத்யங்கமாக எதிர் அங்கமாக கொண்டிருக்கிறது. அந்த அவநம்பிக்கையை அச்சிரத்தையை எதிர்த்து போராடி ஜெயிக்கும் கட்டத்திற்கு போவதே chraththai என்ற சாதனாங்கம். அப்புறம் ஜெயித்தே விட்ட நிலையில் சமாதானமாயிருப்பது சமாதானம். சண்டை முடிந்தால் சமாதானம்தானே. நடைமுறையிலேயே எல்லாரும் சொல்கிறது சண்டை சமாதானம் என்பதுதானே. அவநம்பிக்கையோடு நம்பிக்கை சண்டை போட கொஞ்சமாவது இடமிருக்கும் ஸ்டேஜில் chraththai, அதற்கப்புறம் சமாதானம். சண்டையே இல்லாமல் செட்டிலான ஸ்டேஜ். இதையே மாற்றி சொன்னால் சமாதானத்திற்கு முன்னால் chraththai. அதனால்தான் பேசிக்காக ஆரம்பத்திலிருந்தே இருக்க வேண்டிய ஸ்ரத்தையை ஒருத்தன் ஆசிரமம் வாங்கி கொள்ளப் போவதற்கு முன்னாடி ஹையர் கிரேடிலும் சொல்லி ஒரு சாதனாங்கமாக வைத்துவிட்டால் தேவலையே என்று ஆச்சாரியால் நினைத்தபோது சந்நியாச தீட்சைக்கு மனசு நன்றாக செட்டிலாகிவிடும். சமாதானத்திற்கு முன் அதை வைத்தால் பொருத்தமாய் இருக்கும் என்று நினைத்து சட்க சம்பத்தில் சம தம உபரதி திதிக்ஷைகளை சொல்லிவிட்டு அடுத்தாற்போல் அதை வைத்திருக்கிறார் என்கலாம். சான் ஏறினால் முழம் சறுக்குகிறது. அப்படியும் விடாமல் ஏறி ஏறி பார்த்து அப்பியாசம் பண்ணி சான் ஏறினால் சாணளவே சறுக்குகிறது. மேலும் அபியாசத்தினால் சான் ஏறினால் முக்கால் சான் தான் சறுக்குகிறது, அரை சான் தான் சறுக்குகிறது என்று சாதனை போவதில் முன்படி பின்படி என்றே ரொம்பவும் பிரித்து சொல்ல முடியாதுதான். மூன்றாம் நாலாம் படியிலிருந்து கூட முதல் படிக்கு உருளலாம். சாதனா பலம், சங்கல்ப பலம், கிருபாபலம் ஜாஸ்தியாக ஆக தவளை மாதிரி முதல் படியிலிருந்தே நாலாம் படிக்கு கூட தாவலாம். இப்படி மேலும் கீழுமாக அடிக்கடி நான் சொல்லி வந்தது போல சைட் பை சைடு கலந்து கலந்தும் சாதனையின் அங்கங்கள் இருந்தாலும் கூட லாஜிக்கலாக அவற்றை கொஞ்சம் ஒரு சீரான வரிசையில் வைத்து பார்க்கும் விதத்தில் ஆச்சாரியால் வழியமைத்து கொடுத்திருப்பதில் இப்படி chraththai சமாதானத்திற்கு முன்படியாக இருக்கிறது. சமாதானத்திற்கு தீர்க்கமான அர்த்தம் ஆச்சாரியாலே கொடுத்த டெஃபினிஷன் இருக்கிறது. அதை அப்புறம் சொல்கிறேன். முதலில் ஸ்ரத்தையை எப்படி டிஃபைன் பண்ணியிருக்கிறார் என்று பார்த்து விடலாம். அதற்கு முந்தி சமாதானத்திற்கு முன்னாடி அதை வைத்ததற்கு காரணம் பார்த்தது போல திதிக்ஷைக்கு அப்புறம் வைத்ததற்கும் பார்க்கலாம்.
நித்திய அனித்திய வஸ்து விவேகம் பண்ணியதால் அநித்தியம் என்னவென்று நன்றாக உறுதிப்பட்ட அளவுக்கு நித்தியத்தை பற்றி உறுதி ஏற்பட்டிருக்காது. நித்தியம் என்றால் ஆத்மாதானே. ஒன்றை அனுபவித்தாலன்றி அதை பற்றி முழு உறுதி எப்படி ஏற்படும்? ஆனால் ஆத்மாவை அனுபவிப்பதோ கடைசி கடைசியாகவே ஏற்படுவதல்லவா? விவேசனம் பண்ணியதில் ஆத்ம வஸ்து விஷயமாக வித்யா குருமார்களின் உபதேசங்கள் கேட்டதில் உபனிஷத் மாதிரி புஸ்தகங்கள் ஆச்சாரியால் கிரந்தங்கள் படித்து விவேசனம் பண்ணியதில் ஆத்மா என்று ஒன்று இருக்க வேண்டும், அது சச்சிதானந்த கணமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் புத்தி மட்டத்தில் ஒரு உறுதி பிறந்திருக்கும் என்றாலும் அனித்திய வஸ்துக்களை அனுபவத்திலேயே தெரிந்து கொள்வதால் அவை அனித்தியந்தான் என்று நிச்சய உறுதி பெறுகிறார் போல ஆத்மா விஷயமாக தெளிவு பெற முடியாது. ஆக எதில் சேரணுமோ அதை தெரிந்து கொள்வதை விட எதை கழித்து கட்ட வேண்டும் என்பதையே நன்றாக தெரிந்து கொள்வோம். அதனால் தள்ள வேண்டிய அனித்தியத்தை வெறுக்க ஆரம்பிப்பதில் வைராக்கியம் ஆரம்பிக்கிறது. அப்புறம் அனாத்ம அனித்திய வஸ்துக்களை தேடி போகாமல் இந்த வைராகியத்தாலேயே இந்திரியங்களை அடக்குவதும் மனசை அடக்குவதுமான தம சமங்கள். ஒரு மாதிரி அனித்திய வஸ்துக்களில் அனுபோக அரிப்பு போய் மனஸ் வெறுமையாக ஆகிற உபரதி. அடுத்தாற்போல இங்கேயும் ஆத்மானுபவம் இல்லை, அனாத்ம அனுபவ கஷ்டம் இல்லாத வெறுமையை தவிர ஆத்மானுபவம் ஏற்பட்ட ஆனந்த கணமில்லை. அப்போது வெளியிலிருந்து பெரிசான சுக துக்காதிகள் தாக்கினாலும் பாதிக்கப்படாமல் சகித்து கொள்வதான திதிக்ஷை. இதன் போதும் அனாத்ம நிராகரண சைடில்தான் முன்னேற்றமே தவிர அடைய வேண்டிய அனுபவானந்தத்தில் இல்லை. இங்கே இன்னொன்றையும் சொல்லத்தான் வேண்டும். அதாவது ஆத்மானந்தத்தின் லேசான சாயையும் ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். வெயில் அடிக்கும்போதே எங்கேயோ பெய்கிற மழையினால் அப்பப்போ ஒரு ஜில் காற்று வருகிறார் போல அது இருக்கும். ஈஸ்வரன் தான் அப்படி கொஞ்சம் அனுப்பி வைப்பான். அப்புறம் தூவானம் தவிட்டு தூற்றல் மாதிரி முன்னேற்றம் அவன் அனுகிரகத்தில் கிடைத்து கொண்டிருக்கும். ஆனாலும் அடைமழையாக பிடித்து கொள்ளாது. நிறைய வெயில், நடுப்புற நடுப்புற நடுவே நடுவே கொஞ்சம் குளிர்காற்று, ஒன்றும் இரண்டுமாக தூற்றல் என்றே இருக்கும். எத்தனையோ ஜன்மாந்திர கர்மா தீர்ந்துதான் ஆத்மானுபவம் என்றால் இப்படித்தானே இருக்க முடியும். ஆனாலும் அத்தனை ஜென்மத்தில் நாம் ஆத்மாவை விட்டு அனாத்மாவிலேயே உழன்று கொண்டிருந்தது நமக்கு பெருசாக தெரியாமல் இப்போது இத்தனை காலம் நாம் சாதனை என்று பண்ணியும் நின்று நிலைத்த பலனாக ஒன்றும் காணோமே பிராணன் போகிற பசிக்கு பருக்கை சாதம் காட்டுகிற மாதிரி அல்லவா ஏதோ துளியூண்டு பலன் மாதிரி தெரிந்து அதுவும் ஓடிப்போய் விடுகிறது. லட்சிய சித்தி என்பது ஒரு நாளும் வருமென்று தோன்றவில்லையே என்று கடப்பாறையை தின்றது பெரிசாக தெரியாமல் சுக்கு கசாயம் குடித்ததுதான் பெரிசாக தெரிந்து ஏக்கமும் ஏமாற்றமும் உண்டாகும். ஓரளவுக்கு நல்ல சகிப்புத்தன்மை திதிக்ஷை அதுதான் வந்ததாக நினைத்து கொண்டிருக்கும் சமயத்தில் இப்படி சகித்து கொள்ள முடியாத ஆதங்கம் எப்படி வந்தது என்றே தெரியாமல் ஏற்படுவதுண்டு. அனுகிரகம் பண்ணும் ஈஸ்வரனே பரீட்சையும் வைப்பதில்தான் இப்படி ஏற்படுவது. அந்த சமயத்தில் நம்பிக்கை தளர்ந்து சாதனையை விட்டு விடாமல் இருப்பதற்காகத்தான் திதிக்ஷைக்கு அப்புறம் ஸ்ரத்தையை, ஹையர் லெவல் ஸ்ரத்தையை வைத்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.